Hi friends, welcome to Mona Chandru channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே கிருத்திகை. ஸோ நம்ம முருகப்பெருமானுக்கு எப்படி வழிபட்டோம்னு சொல்லி இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு பூலாம் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணிட்டு இன்னைக்கு நெய்வேத்தியமாக நான் வந்து சக்கரை பொங்கலும் பாலும் வச்சு நம்ம வீட்டில் சிம்பிளாக பூஜை பண்ணியாச்சு. தீப தூப ஆராதனைலாம் காட்டிட்டு நூற்றி எட்டு முருகர் போற்றிகள் சொன்னேன். அதுக்கப்புறம் கந்த சஷ்டி கவசம் அது எல்லாமே படிச்சு முருகப்பெருமானை நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. நம்ம வந்து இந்த கிருத்திகை கும்பிடுறோம் இல்லையா, இந்த கிருத்திகை எப்படி நமக்கு தோன்றுச்சுன்னு பார்க்கலாங்களா? சிவனோட நெற்றிக்கண்ல இருந்து தோன்றியவர் தான் முருகர். முருகர் தோன்றும் போது ஆறு குழந்தைகளா தோன்றினார். அந்த ஆறு குழந்தைகளை வளர்க்கும் பொறுப்பு வந்து கார்த்திகை பெண்கள் கிட்ட கொடுத்தாங்க. ஸோ அதனாலதான் முருகப்பெருமானுக்கு கார்த்திகேயன் என்ற இன்னொரு பெயரும் வந்தது. அது மட்டும் இல்லாம ஆஹ் இந்த கார்த்திகை பெண்கள் முருகரை வளர்த்ததுனால அவங்களுக்கு நன்றி செலுத்தும் விதமா தான் நம்ம மாதத்துல வர கார்த்திகை நட்சத்திர அன்னைக்கு முருகப்பெருமானை நம்ம வழிபட்டுட்டு வரோம். வருடத்துல வர கார்த்திகை மாசம் வந்து முருகப்பெருமானுக்கு அந்த மாதம் முழுவதுமே வந்து ரொம்பவே விசேஷமானது. ஸோ இந்த கார்த்திகை நட்சத்திரம் அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானை தரிசனம் பண்றது அவ்வளவு விசேஷமானது. முருகரோட அருளும் நம்மளுக்கு பரிபூரணமா கிடைக்கும். இந்த நாளை வந்து நம்ம விரதம் இருந்து வழிபட்டா ரொம்பவே நல்லது. ஸோ விரதம் இருக்க முடியாதவங்க முருகர் கோயிலுக்கு போய் வீட்டில் படம் இருந்தால் படம் வச்சு பூஜை பண்ணலாம். ஆஹ் இந்த மாதிரி முருகனுக்கு உகந்த நாள் அன்னைக்கு நம்ம அசைவம் சாப்பிட்றது தவிர்க்கலாம். ஸோ நம்ம அசைவம் சாப்பிடாம சைவம் மட்டும் எடுத்துட்டு ஆஹ் நம்ம முருகரை வழிபடும் போது முருகரோட அருள் இன்னுமே நம்மளுக்கு கூடுதலாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாம இந்த கிருத்திகை மட்டும் இல்லாம ஆஹ் இது சஷ்டி அன்னைக்கு கூட நம்ம முருகருக்கு அசைவம் சாப்பிடாம சைவம் மட்டும் சாப்பிட்டு முருகருக்கு விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம்னா நம்ம துன்பங்கள்லாம் நீங்கி சகல செல்வங்களும் நமக்கு கிடைக்கும்ன்றது ஐதீகம். ஸோ நம்ம இப்போ கார்த்திகை நட்சத்திரம் எப்படி உருவானதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். லாஸ்ட் மந்த் வந்து நான் திருச்செந்தூர் போயிருந்தேன். பட் நான் அதான் ஃபர்ஸ்ட் டைம். நாங்கள் ஒரு த்ரீ டு ஃபோர் டைம்ஸாக நாங்கள் போகணும் போகணும்னு பிளான் பண்ணிகிட்டே இருந்தோம். பட் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து கேன்சல் ஆகிட்டே இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணேன்னா ஒரு ஃபார்ட்டி டேஸ் வந்து நான் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்தேன். விரதம் இருந்து முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டு நாங்கள் போகணும். அப்போ வந்து நல்லபடியாக நாங்கள் கிளம்பிட்டோம். எந்த ஒரு தடங்களும் இல்லை. அங்கே போய் முருகரை நல்லா தரிசனம் பண்ணோம். நாழி கிணறுலாம் குளிச்சுட்டு பீச்லலாம் குளிச்சுட்டு அந்த முருகரை தரிசனம் பண்ண பிறகுதான் ரொம்பவே மன நிறைவாக இருந்தது. அதை வீடியோ வந்து நான் உங்களுக்கு இன்னொரு ஒரு லாங் வீடியோவாக போடுறேன். நிறைய பேர் சொல்கிறாங்க எங்களால் திருச்செந்தூர் போகவே முடியல, ஏதாவது தடங்கள் வந்துட்டே இருக்குன்ட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க இதே மாதிரி நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டு போங்க. எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக நீங்களும் திருச்செந்தூர் முருகரை போய் தரிசனம் பண்ணிட்டு முருகரோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கும் கிடைக்கும். அதுக்கப்புறம் திருச்செந்தூர் திருப்புகழ் இருக்கு, அதையும் படிங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து கிருத்திகை. ஸோ கிருத்திகை எங்கள் வீட்டில் வந்து ஒரு சிம்பிளான பூஜை பண்ணியிருந்தேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.